கண்ணன் பிறந்த நாள் தான் காவல்துறை தலைவரும் மணிவண்ணன் என்கிற பெயரிலே வந்து அமர்ந்திருக்கிறார் மாலே மணிவண்ணா மாயவனே என்று மாதவனை அழை ஆதவன் என்னை அதிகமாக பாராட்டினார் என்று கருதுகிறேன் நினைவு நரம்புகள் அதிகமாக செயலோடு இருப்பதற்கு பெண்களுக்குத்தான் வாய்ப்பு அதிகம் என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன என்று ஆதவன் சொன்னார் பெண்களையே நினைத்து கொண்டிருக்கிற கண்ணனுக்கு அது வராதா ஷாஜகான் கேட்கிறார் இந்த வயதிலா என்று கவியரசு கண்ணதாசன் சொல்வார் அதற்கு வயதே கிடையாது மதுரையிலே ஒரு மேடையிலே கவிஞரை வைத்துக் கொண்டு நான் சொன்னேன் நான் உங்களை ரொம்ப காதலிக்கிறேன் நான் பெண்ணாக இருந்திருந்தால் உங்களைத்தான் திருமணம் செய்து கொண்டிருப்பேன் ஆனால் கருத்த பெண் உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்று அவர் பேசுகிற சொன்னார் நான் பெண்களின் நிறம் பார்ப்பதே இல்லை என்று ஒன்றுமில்லை லேனா தமிழ்வாணன் பார்க்கிற பொழுதெல்லாம் நினைவு நரம்புகள் ஏற அழிந்து போகும் உங்களுக்கு எப்படி இருக்கிறது நான் உண்மையாக இருக்கிறேன் நேர்மையாக இருக்கிறேன் நாணயமாக இருக்கிறேன் ஒழுக்கமாக இருக்கிறேன் அதற்கு காரணம் காமராஜர் என்கிற ஒரு பெரிய மனிதனிடம் நான் வாழ வாழ்ந்தேன் அவர் இதை மட்டும்தான் எங்களுக்கு சொல்லி தந்தார் வேற எதுவுமே ஒரு பெண் குறித்து ஒரு இளைஞன் வந்து பெருந்தலைவர் முன்னாலே சொன்ன பொழுது அவனை ரொம்ப திட்டி வெளியே போட்டார் அப்புறம் சொன்னாரு அந்த பிள்ளைக்கு ஒரு பையன் இருக்கான் அவன் கேட்டா எவ்வளவு வருத்தப்படுவான்னார் முட்டாளே பெண்ண பேசாது இந்த கண்ணன் பிறந்த நாளிலே கண்ணதாசனை பேச வேண்டும் என்பது கூட என் திட்டம் அது கடவுளின் திட்டம் கேட்குற பொழுது மூர்த்திட்ட கண்ணதாசனும் தமிழும் வச்சுக்கோ நல்ல மூர்த்தி ரொம்ப அன்பான அழைக்கிற முறையில் அழைக்கிற பொழுதுதானே மனது மகிழ்வு ஷாஜகான் சொல்றாங்க படிக்கிறாங்க பிள்ளைகள் இன்னும் படிக்க தான் படிக்காம இல்லை ஆனால் கண்ணதாசனும் உங்களுக்கு ஒரு செய்தி அவரும் எட்டாவது பிறந்தவர் நானும் எட்டாவது பிறந்த இன்னொரு சிரமம் இருக்கு பீஷ்மரும் எட்டாவது பிறந்தவர் கண்ணனும் எட்டாவது பிறந்தவர் மன்னிச்சுக்கிடுங்க சகுனியும் எட்டாவது பிறந்தவர் இந்த பாரதமே அந்த மூணு எட்டுக்குள்ள தான் சுத்தும் பீஷ்மர் கண்ணன் சகுனி உங்களுக்கு உங்களுடைய பெண்கள்டான் கேட்கிறேன் இப்ப எங்க அம்மா எல்லாம் ஒன்பது குழந்தை பெற்றிருக்காங்க நீங்க பெறவே மாட்டேங்கிறீங்களே எந்த பெண்ணாவது குழந்தைய பெறுறாங்களா இப்போ பெற்றெடுக்கிறாங்களா அறுத்து தான் எடுக்கிறாங்க அறுத்து எங்க ஊர்ல திருநெல்வேலில் ஒரு பொண்ணு மகனை திட்டுறா உன்ன போய் பெத்தேனா அவன் சொன்னா எங்க பெத்த அறுத்து தானே எடுத்த பெத்தேன்னு பொய் சொல்லாத வேற நல்ல நட்சத்திரம் பார்த்து வேற அறுக்கிறாங்க இயல்பான அந்த பிரசவத்தில் தான் நட்சத்திரம் எல்லாம் சரியா இருக்கும் ஐஸ்வராய்க்கு முப்பத்தெட்டு வயசாச்சு அமிதாப் பச்சன் மருமகள் அபிஷேக பச்சனுடைய மனைவி முப்பத்தெட்டு வயசுல அந்த பெண்ணை பெத்துக்கிட்டது ஒழிய அறுவை சிகிச்சைக்கு ஒத்துக்கிடல உலக அடை எனக்கு அவன் மேல பெரிய மரியா ஒரு தாய்மை என்பது எத்தனை சிறந்தது தாயிர் சிறந்த கோயிலும் இல்லைன்னா அப்படி சொன்னாங்க தந்தை சொல்விக்க ஐயா பேசுமோ சொன்னாங்க பிள்ளைகள்லாம் எல்லாம் இப்ப அப்படி இல்லை இந்த ஒரு பையன் நல்லா நடிக்கிறான் வடநாட்டுலையும் ஜெய் வெற்றி பெற்றுட்டான் அமிதா போடலாம் நடிச்சு அவன் எல்லா படத்துலையும் தகப்பனை அசிங்கமாக கேட்டுறதே வேலை வாக்கிடு அவங்க அப்பா மேல அந்த பையனுக்கு ஏதோ கோபம் இருக்கும் போல தெரியுது அது மொட்டுமொத்த அப்பனையும் பிடிச்சி இழுத்து விடுறான் படத்துல கண்ணதாசனும் எட்டாவது பிறந்தவர் எட்டாவது தான் படிச்சார் கண்ணதாசங்கிற பேரு அவர் வச்சுக்கிட்டு அரு அவங்க ஆள் ஒருத்தர் பத்திரிகை நடத்திட்டு இருந்தார் அதில் போய் இவர் வேலை கேட்க போகிறாரு வேலை கேட்கும்போது கம்பதாசன்லாம் கம்பதாசன் பாரதிதாசன்லாம் இருக்காங்க அருராமநாதன் இவரை தெரியாதான் அதை எழுதுறியவன் ஆமாட்டார் போய் சொல்கிறார் அப்போ அருராமநாதன் பேர் என்னென்னா இப்போ இவர் யோசிச்சிருக்கார் பாரதிதாசன் கம்பதாசனு கண்ணதாசன் அதான் நின்றுடுது திரைப்பட பாடலாசிரியர்களிலே ஒருவர் வந்து தன் வீட்டு வாசலிலே தயாரிப்பாளர் அத்தனை பேரும் காத்து கிடக்கிற ஒரு சூழலை உருவாக்கியது கண்ணதாசன் ஒருவர் தான் அவ்வளவு புடிச்சோஸ் காத்து போற்றுவார் போற்றட்டும் புழிஞ்சுவாரி தூற்றுவார் தூற்றட்டும் ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் வந்தால் எடுத்துரைப்பேன் எவர் வேறனும் நெல்லேன் அஞ்சேன்வர் அவர் திருவாசகமும் திருமறைகளும் திருவாய்மொழியும் தமிழ் முழுவதும் கற்றதனாலே தான் அவருக்கு கவிதை கைவந்த கதையாயிற்று ஒரு திரைப்பட பாடல் அவர் எழுதுகிற பொழுது கூட நான் அருகில் இருந்து பார்த்திருக்கிறேன் நம்பவே முடியாது நம்பவே தமிழுக்கு அவர் பாடியிருப்பது கதிர் வெடித்து பிழம்பு கடல் உதித்து சூடாட்ட முது நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றிவிட நதிவரும் முன் மலந்தரமும் நலமளத்த தமிழ் அணங்கே பதி மதுரை பெருவழியில் பாண்டியரையை பார்த்தவளே நின்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகர் அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்துவரும் உன்புகள் சேர் தன்புலவர் தன்னை வணங்குகின்றேன் தமிழ் புலவீர் வாழியறோம் எப்படி சொல்வாரு கதிர் வெடித்து சூரியன் வெடித்து பிழம்பு விழுந்தது அது புளுராச்சு அந்த அந்த பூமி தோன்றிய பொழுதே தோன்றியவள் வராது திரைப்பட பாடல்களே கூட எதுகையும் மோனையும் இடராமல் எழுதிய கவிஞர் மெட்டுக்கு பாட்டு எழுதுவார் இசை இசை வடிவத்திற்கு பாட்டு எழுதுகிற பொழுது கூட அது எதுகை மோனை ஒரு செய்தி புரட்சி தலைவருக்கும் அவருக்கும் மனக்கசப்பு இருக்கிற நேரம் புரட்சி தலைவர் ஆயிரத்தில் ஒரு நின்று ஒரு படம் எடுத்தார் இன்றைய முதல்வர் முதலில் நடித்தார் அதில் ஒரு ஆங்கில இசைக்கு பாட்டு போட வேண்டும் என்று புரட்சி தலைவர் விரும்புகிறார் அவர் வாலியை வளர்த்து கொண்டிருக்கிற நேரம் வாலியால் அந்த பாட்டை எழுத முடியல பத்து நாளா தலைவர் கடைசியில் என்ன பண்றாரு உதவியாளரை கூப்பிட்டு கவிஞர்கிட்ட கேடு உதவியாளர் கூட்ட உடனே இவர் கவிஞருக்கு ஆச்சரியம் எம்ஜிஆர் கேட்டார் ஆமாம் நான் அனுப்புறேன்னு இருக்கார் அஞ்சாறு நிமிஷம் பாட்டு வந்துடுது அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் இதோ இந்த அப்போ தான் தலைவர் சொன்னாரா தேவையில்லாம அந்த ஆள்கிட்ட நான் சண்டை போட்டுக்கிட்டேன் அவனால தான் எழுத முடியும் கூடவே இருந்து பார்த்தனால சொல்கிறேன் ஸ்ரீதர் ஒரு படத்துக்கு போலீஸ்காரன் மறு ஒரு காதல் கழவு திருமணம் பண்ணிட்டாங்க அது ஒரு பா அதுக்கு ஒரு டூட்டுங்க அவர் சிரிச்சுட்டே கேட்கிறாரு மண் மலர் மட்டை எல்லாம் எழுதியாச்சுடா ஸ்ரீதர் என்னடா விஸ்வநாதன் சொல்றாரு அண்ணே என்ன உடனே தான் அந்த பொண்ணன் பேன் சிறு பூவன் பேன் அந்த கண்ணன் பேன் வேறு அவர் என்ன நீ அறிவாய் உன்னை நான் அறிவேன் நம்ம அவர் பாட்டு ஒரு பத்து இருபது சரணம் பஞ்சாப் நாசன் எழுதிக்கிட்டாரு பஞ்சாபர் சரி பண்ணி கொடுறான்னு எம்ஜிஆருக்கு பாட்டு போயிடுச்சு அங்கதான் அந்த பாட்டு தொட்டு விட தொட்டு விட தலரும் கைப்பட்டு விடப்பட்டு விட மலரும் பக்கம் வர பக்கம் உடன் வெக்கம்பர வெக்கம்பர தயங்கும் பெண் பார்க்க சென்ற போகுதலை மண் பார்க்கின்ற பாதத்தின் பாண்டிச்சேலை புலுங்க என்னை சேர்ந்தாலே கண்கள் மயக முத்தான கண்ணினகையும் முழையாத காத நகரம் வரும் இப்ப ஒரு பயிலுக்கும் சுகப்பிரசவியம் ஆக மாட்டேங்க முக்கி தான் எழுதான் எல்லாருமே இவன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும் இவனை எங்க திருடுறான்னு எனக்கு தெரியும் அதனால அவங்களுக்கு என்ன கண்டா பிடிக்கும் என்ன சாஜா அது மட்டும் இல்ல யாரையா வச்சு பேசுறான் ஐயாவை என்ன சொல்ல சொல்லாது என்ன தப்பு பண்ற தமிழ்ல தப்புன்னா நான் சொல்லுவேன் நீ வாழ்க்கையில தப்பு தமிழ்ல தப்பா என் மொழியிடாது அதுல தப்புலாமா அந்த பாசம்னு ஒரு படம் எம்ஜிஆர் நடிச்சார் அவர் இறந்து போன மாதிரி காட்டினாலும் அந்த படம் தோற்று போயிட்டு அல்ல சரோஜாதி ஒரு பாட்டு பாட்டு ஜல் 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 என்னும் சலங்கைகளை சல சல சலம் என்னும் செல் செல் செல்லுங்கள் காளைகளை சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளேன் அவன்தான் திருடன் என்று இருந்தேன் அவனை நானும் திருடி விட்டேன் முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருடம் மறந்து விட்டேன்னு அவன் பாடுவான் இத பிறகு ஒரு பெரிய கவிஞன் காலமெல்லாம் காதல் விழாங்கிற படத்துல இந்த நாலு வரையும் அப்படியே போட்டு பாட்டு எழுதிட்டான் உனக்கு தினமணியில சம்பந்தம் இருந்தார்ல சம்பந்தத்தை கூட்டன் சம்பந்தம் சொன்னாரு ஐயா எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது சினிமா அவர் வேற ஒரு வேணும் அவனை பேச இந்த பாட்டு யார் பாட்டுறா அவனுக்கு தெரியல சின்ன பிள்ளை எவ்வளவு பெரிய கவிங்க உயிரோட இப்ப இறந்து போன ஒரு கவிங்கள்கிட்ட திருடுறானே இன்னொரு சின்ன பையன் சினிமாவில பாட்டு எழுதுனா அவன் ஏன் கவிதைன்னா எடுத்து அவன் கவிதைன்னு எழுதிக்கிறான் ஆனா எழுதும் போதுனா கண்ணன் ஐயாக்கு நன்றின்னு சொல்லிடுவானோ ஆமா நேருக்கு நன்றி அப்துல் ரஹ்மான் என்ன எடுத்துக்கிறது அப்துல் ரஹ்மான் ஐயாக்கு வணக்கம் படிங்க எதுக்கு ஆதவர் நான் என்னமோ படிக்கணும் நினைவில் ஆயிரும் தலைவர் நினைக்கிறான் மன மனப்பாடம்னா கிடையாது எது நல்லா இருக்கோ அது மண்டைக்குள்ள போயிரு என்ன சொல்றீங்க ஐயா பார்த்தோன்னே மகிழ்ச்சி அவங்க பண்பு ஒரு மாவட்டத்தின் காவல்துறை அதிகாரி இருக்காங்க இவ்வளவு கனிவான முகத்தோடு ஒரு மாவட்ட காவல்துறை அதிகாரியை எழுபது வயதில் நான் நின்றுதான் சந்திக்கிறேன் காரணம் எந்த ஒரு மயிலாடுதுறை தமிழ் வளர்ந்த பூமி அது மறைமுறைகள்னா அந்த பக்கம் இருந்தார் அதையே தமிழ் வளர்த்தது இப்போ கண்ணதாசனுக்கு தமிழின் மீது என்ன பற்றுங்கிறது கூட காட்டுவார் சினிமா திருவிளையாடல் படத்தில் ஹேமநாத பாகதன் வந்து ஒரு பாகதூர் வருவான் அவனோட பாடணும் பாடுறதுக்கு யாருமே தயாரா ஒன்று கோயிலில் பூஜை பண்ணுற பட்டரை கூட்டு பாண்டியம்மன்னன் பாடும்பான் பானபத்திரனை பானபத்திரன் அப்போ போய் சிவர் மாட்டை அழுது ஒரு பாட்டு பாடுவான் நம்ம ஆடு டிஆர் ஆர் மாலிங்க சோழம் தாங்க யார் அஞ்சு கட்டையில் பாடுவான் இசை தமிழ் இசை அறிஞ்சாதனே இருக்க எனக்கு என் பெஞ்சோதனே வசைவருமே பாண்டி நாட்டினிலே குழலி மனவாளனே உனது வீட்டின் இசை மயக்கும் நாட பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ அதுல அவருக்கு என்ன என்ன தைரியமா இருக்கு தாய்க்கொரு பழி இருந்தால் மகருக்கு இல்லையோ சிவபெருமான பார்த்து என்ன கேக்குறான் அந்த பாட்டர் ஏய் தமிழுக்கு பழின்னா என்ன சொல்லலாம் தமிழ் யாருக்கு தாயா சிவபெருமானுக்கு தாயான் தாய்க்கு ஒரு பழி இருந்தால் மகருக்கு இல்லையோ அன்னை தமிழுக்கு பழி இருந்தால் உனக்கு இல்லையோ கடவுளுக்கு அம்மா யாருங்க அதான நமக்கு சொல்லி தந்தாங்க மதுரை தமிழ் சங்கத்தின் முதற் தலைவர் சிவபெருமான் அடுத்த தலைவர் முருகப்பெருமான் ஆனா கோயிலுக்குள்ள தமிழ் பேசாத எங்கானே அவனுக்கு ரெண்டு பேரும் தான் தமிழ் சங்கத்துக்கு தலைவராக இருந்திருக்கான் அவன் முன்னால அந்த மொழியில கூடாதுங்க இது ஜெருசலத்தில் படுத்த இயேசுநாதருக்கு தமிழ் தெரியுது சர்ச்சில் போனால் தமிழில் தானே ஃபாதர்ஸ்லாம் பேசுகிறாங்க இயேசுநாதர் ஏற்றுக்களை தானே செய்கிறாரு ஆனா நம்ம சிவபெருமானும் முருகனும் ஏத்துக்கிட மாட்டாங்க நல்ல கவனிங்க இப்ப கண்ணன் கண்ணன் பிறந்த நாள்லாம் நீ உங்களுக்கு செய்தி சொல்றேன் கால பெருமாள் தமிழுக்கு பின்னால போவார் நல்ல கவனிங்க சிவபெருமான் சப்பரம் போனா சிவபெருமானுக்கு பின்னால தமிழ் போகும் தமிழுக்கு பின்னால பெருமாள் போவார் தமிழ் கூடாதுங்கானு கோதை ஆண்டால் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் பாரு ஆண்டால பாடம் அதோடு நிறுத்துறாய் தாய்க்கு ஒரு படி நேர்ந்தால் மகற்கில்லையோ அன்னைக்கு தமிழுக்கு சொல்றாருங்க முருகன் போய் பழனி பழனிமலைன்னு நிற்கிறான் அப்பையார் போய் பாடுறா பாடாளு இல்லையாவ கேபி எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கான் அவனுக்கு கேபி சுந்தரம்பள் ரொம்ப பிடிக்கும் எனக்கும் பிடிக்கும் அவளை தான் ஐநா சபையில பாடி விட்டுருக்கணும் எம்எஸ் பிள்ளைச்சி தான் பாட விட்டாங்க கேபி சுந்தரம்பாள் வந்து இந்த முருகா வேலவா சண்முன்னு கூப்பிடுவோம் அப்போ தான் நிப்பா தெரியுமா முருகன் அந்த படத்தில் எங்கள் ஊரில் ஒரு பையன் சொல்றான் அவ கூப்பிட்டா தான் நின்னான் வேற எவா கூப்பிட்டாலும் நின்றுருக்க மாட்டான் அவன் ரசனை நாங்கள் எல்லாம் திருச்செந்தூருக்கு கூட போயிருக்கோம் அவனும் என் கூட வந்திருக்கிறான் நான் வரையில் தங்கி இருக்கிறேன் திடீர்னு ஓடி வந்தான் மதியம் ஒரு மூணு மணிக்கு என்ன பிரச்சனை வா போய் முருகனை கும்பிட்டு வருவோம் ஏய் ஆறு மணிக்கு தான் வர சொல்லியிருக்கான் இல்லை இப்போவே போகணுங்கிறான் ஏன் போகணுங்கிற அவன் அனைமா போயிடுவான் போல தெரியுது முருகன் கோயிலில் இருக்க மாட்டான் தான் முருகன் எப்படியா கோயிலில் இருக்க மாட்டான் கேபி சுந்தரம்பால் வந்திருக்கா இல்லை அப்பாட்டு முருகா வா ஷண்வான்னா வேலை தூக்கி தூர போட்டு அவள் குண்டிக்கு பின்னால இந்த போய் வாண்டான் அவன் லாங்குவேஜ் இருக்கு கேபி சுந்தராம்பலை எப்படி பாரு அவ போய் பாடுவா முருகன்ட மலையில் பாடுவது தெரியுமா ஆறுவது சினம் கூறுவது தமிழ்பா ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானிய ஏறுமையிலே ஈசனாடு என்னுடன் ஓடிவானி ஏற்றிச் செல்வார் கூட்டிச் செல்வேன் சொல்லிட்டே வந்து கடைசி வரலன்னு வச்சுக்க உன் தத்துவம் தவறென்று சொல்லிடும் சொல்ல என்னது அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டுமா முருகன்ட என்னவா முருகன் குற்றம் பண்ணாலும் சொல்றது உரிமை தமிழுக்கு கவிஞர் மாதிரிலாம் எழுதவே முடியாது ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமழில் முன்றானவன் கிடைச்ச சிவபெருமான பாடுவாங்க அதெல்லாம் அவர் எழுதுனது தானே அதுக்குள்ளே எவ்வளவு செய்தி இந்த இறைவனை கும்பிடவர்களுக்கு தெரியும் நான் சொன்னது உண்மையா சாமி முன்றவங்கள சொல்றேன் கடவுள்கிட்ட போய் ஒன்றும் கேட்கப்படாது தமிழ் சொல்லுது வேண்டத்தை கதறிவேன் வேண்டாமல் தந்தருவேனு வேண்டாமு கொண்டாய் மாணிக்க மாணிக்கவாசியர் சொல்றாரு கடவுள்கிட்ட போய் எதுவும் கேட்காது ஏன்னா உனக்கு எல்லாம் தந்துதான் அனுப்பிச்சிருக்கான் நீ எப்ப பிறந்த அன்னைக்கும் வாழ்க்கையை முடி பண்ணிட்டேன் திரும்ப போய் கேட்காது பெரியப்பாவை எப்படியாவது கொல்லுங்கன்னு போய் நெல்லை பற்ற கேட்கானே அவர் என்ன கூலிப்படையா பெரியப்பா கூலிப்படையை வச்சு கொள்ளு உங்கள்கிட்ட சொல்றேன் எந்த கடவுள்கிட்டமே கேட்க அல்லாஹு தாலா எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன் அவன் கவனிச்சுட்டேன் என்ன சாஜகான் தீர்ப்பு நாளில் அத்தனைக்கும் தீர்ப்பு சொல்லுவான் பயப்படணும் கண்காணி இல்லை இந்த கள்ளம் வல செய்வார் கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கள் கண்காணியாக கலந்து நின்றார கண்காணி கண்டார் திருமூலர் சொல்றார் கண்காணிக்க எவனுமே இல்லைன்னு எல்லா பேரும் தப் பண்றான் கண்காணிக்க கடவுள் இருக்கான் அவன் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கான் அதனால ஒழுக்க எவனா நேர்மையா அவனுக்கு எல்லாம் கடவுள் கண்காணிக்கிறாங்கிற அறிவுறு எல்லாரும் பிள்ளையார கும்பிடுறான் பிள்ளையார் நம்ம சாமி இல்லை வாதாபிக்கு இரண்டாம் சித்தத்துக்கு போகும்போது வித்தியாசமான சாமிகள் தூக்கிட்டு வந்தான் இல்லையா அவன் அங்கே இருந்து தூக்கிட்டு வந்தானே நம்ம பேருக்கு எல்லா பேரும் என்ன சொல்லிட்டான் பிள்ளையாருன்னா திருடி கொண்டு தான் வைக்கணும்னு அவனும் சொல்லிட்டான் காவல்துறைக்கு பிள்ளையாராலேயும் பிரச்சனை எனக்கு தான் தெரியும் என்னது ஆமா ஆமா அன்னைக்கு குறிச்சியில இருந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்கிட்ட இருந்து ஜங்ஷன்காரன் பிள்ளையார திருடிட்டான் அப்புறம் விசாரிச்சா பிள்ளையார் கேரளால இருந்தே வந்திருக்காரு ஒரு அறுபது ஊருக்கு அறுபது ஊரு தூக்கிட்டு வந்திருக்கான் அதனாலதான் போய் சைக்கிடை போகும்போது பிள்ளையார கொண்டுதான் பத்தின் போயிருவான் நானே பிள்ளையாட்ட சொன்னேன் சாமி இறங்கி வந்து கும்பிட மாட்டேக்கான இறங்கி வந்து இன்னைக்கா கொண்டு விட்டுருமாட்டான் பேசாமல் அப்படியே போட்டு விட்டுருங்க அவரு சிரிப்பதற்கு மட்டும் சொல்ல சிந்திக்க சொல்ல கோயிலில் நம்பிக்கை இருக்கவன் கோயிலுக்கு போக மற்றவங்க போகாதுங்கிறேன் இவனுக்கு நம்பிக்கை இருக்கவன் நான் நம்புறேன் இறைவன் இருக்கான் அவனுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியுது நம்ம ஆயிரம் பேர்ல சொல்லி கும்பிடுறோம் அவன் இருக்கான் அவன் இருக்க தான் நம்ம பார்க்க மிக தீமையாக தீமையெல்லாம் சமூகத்துக்கு விளைவித்தவன் எவனுமே நிம்மதியா சாகலை ஊர்ல தெரியும் ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை அங்க ஒரு கண்ணும் இங்க ஒரு கண்ணும் ஆண்டவன் வழிபாடு இல்லைன்னு எழுதுவாரு நினைவருக்கா சேலை கேட்டுட்டு தான் கோயிலுக்கு போகணும்னு நினைக்காங்க சாதாரண நாட்டுச்சேலை கேட்டு போன இருக்கிற நகையை பூரா போட்டு போதி தேவையில்லை கடவுளை கொண்டு கொடுத்ததே அவன் தான் அவன் என்ன காட்டுறது ரொம்ப கொழுப்புல கொழுப்பு அதிக கொழுப்பு அவன் கொடுக்கலாம் இப்போ என்ன என்ன எடுத்துக்கிடுங்க இப்போ மணிமன்னன் யாருக்க அவங்கெல்லாம் நிறைய படித்த பெரியவங்க இவங்களோட மேடையில் நான் உட்கார்ந்துருக்கேன்னா எனக்கு இந்த வாய்ப்பை தந்த இறைவன் தானே எது கட்டாலும் இருக்க இருக்கிற மாதிரி ஆகிட்டான்லாமே தம்பி சொன்ன மாதிரி இந்திய அரசியல் வரலாறு பூரா எனக்கு தெரியும் என்னால இப்போ எவனா தப்பா சொன்னா சங்கடமாக இருக்கும் வரலாறேயே தப்பா பேசுறானே எதாவது ஒரு வருஷத்தை சொல்லி எதையாவது சொல்லுவான் நமக்கு சிரிப்பா இருக்கு இல்லை தப்பா சொல்லுறவங்கடா என்ன அவர் டாக்டரேட் வாங்கியிருக்காருங்க தான் என்ன நான் ஒரு கவிதை சொன்ன ஒரு மேடல ஒரு பெரிய கவிஞனை ரொம்ப வருத்தம் என்னத்தான் ஐயா விருதுகள் அனைத்தும் அவரே வாங்கினார் மரணம் மட்டும் தானே வந்தது எவனா மரணத்தை வாங்குதானா என்ன அதன எனக்கு ஒரு பெரிய பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் தர்மன் சண்டைப்பட்டே இருக்காங்க நான் ஆமா எனக்கு தேவையில்லம்மா அதே மாதிரி டெக்ஸாஸ் யூனிவர்சிட்டி எனக்கு தருவாங்க போல தெரியாந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு எனக்கு முனைவர் ஒரு பட்ட தரணும் ஏன்னா டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில தினசரி நான் பிளாக் ஸ்பாட்ல எழுதுற கவிதைகள் அந்த பிள்ளைகள் அங்கே போர்டில் எழுதி போடுமா தமிழ் எனக்கு தெரியாது அவங்க யாருன்னே தெரியாது பெருக்கத்து வேண்டும் பணிதல் சரியா சுருக்கத்து வள்ளுவன் சொன்னா ரொம்ப பெரிய ஆளாகும் போது அப்படியே பணியிடும் ரொம்ப சாதாரண தோரணையா உன்னை காட்டிக்கு அப்பதான் ஊர் மதிக்கும் ஆனா இப்ப எல்லாருமே தோரணையாவே இருக்கும் அதுல இருந்து அவன் சாதாரணமானவன் நமக்கு தெரியுது நம்ம என்ன பண்ண சொல்றீங்க யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலன்னு ஒரு பாட்டு எழுதுவார் பழைய பாண்டியன் நீங்க அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் தெரியலை மூடருக்கும் மனிதர் போல முகம் இருக்குதுடா மோசம் வேஷம் நாசம் எல்லாம் நிறைந்திருக்குதுடா உனக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா யார் என்ன எழுதினாலும் யாரை நான் பாராட்டினாலும் அத்தனையும் எங்க அப்பா வள்ளுவண்ட்ட வாங்கினா தான் இருக்க முடியும் இவங்ககிட்ட தனியா வந்திருக்காது வள்ளுவன் சொல்லியிருந்தாங்க மக்களே போல்வர் கையவர் நான்ல அதான மூட இருக்கும் மனிதர் போல ஐயா வருத்தப்பட்டாங்க பிள்ளைகளைதான் படிக்க சொல்றேன் இல்ல அவங்க சொன்னது சரி இல்லை கணிப்பூரி வந்ததுக்கு பிறகு படிக்கிறாங்கன்னு ஷாஜா சொன்ன ஒத்துக்கிறேன் திருநெல்வேலி புத்தக கண்காட்சிக்குள்ள நான் போனேயா ஒரு பொண்ணு வந்து நம்ம கவிதா பதி பத்துக்களை ஏதோ வாங்கிட்டு இருந்தேன் ஒரு சின்ன பிள்ளை வந்து இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளை எல்லாம் விடிய கலாம் வருது இல்லை அது வந்து ஒரு திருக்குறள் திருக்குறப்பதை எடுத்துருச்சு அந்த கவிதா பதிப்பத்தில் இருந்த பையன் அது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வாங்குறேன் அது ஒரு நூறுரூவா ரூபா வச்சுக்கணும் நான் ஒன்னும் சொன்னேன் நீ வாங்கிக்கடாங்க நீ வாங்கிக்க என் பில்ல போட்டுக்கிடா என் இதில் சேர்த்து அந்த பொண்ணு வந்து என்கிட்ட நூறுரூவா கொடுத்தது திருக்குறள் படிக்கிறேன்னு நீ சொன்னதுக்கு உனக்கு நான் ஒரு லட்சம் ரூபா கொடுக்கணுடா குட்டி நான் கொண்டு வரல இந்த நூறுரூவாயை நீ வச்சுக்க ரஜினிகாந்த் வாழ்க்கை வரலாறு கேட்கலையாது ஒரு நாலு கடை தள்ளி போனோம் இல்லை அவன் எங்க இல்ல செங்க அந்த பையில அவன் என் கூட தான் அந்த பைய போதும் கூட வருவான் இன்னொரு இடத்துக்கு போகிறோம் சின்ன திருக்குறள் வருஷம் ஒரு பையன் சின்ன பையன் எட்டாம் கிளாஸ் படிப்ப உங்களை திருப்பி பார்த்தான் உனக்கு அது வேணுமா ஆமாம் கொண்டு போ ஆனா அந்த அந்த பதிப்பு வேலை பார்க்குற பையன்களையும் அவர் நல்லா வச்சிருக்கார் அவன் சொன்னா என்னையா நீங்க வந்து ஒரு பையனுக்கு திருக்குறள் கூட சொல்லி அந்த புத்தகத்தை நாங்கள் காசு வாங்கினா எங்க முதலாளிங்களை திட்டுவாரியா ஐயா கொடுக்க சொல்லுங்க கொடுத்துட வேண்டியான சொல்ல கொடுத்தான் அவன் என்ன நினைக்கிறான் பாருங்க திருக்குறள் எல்லாம் ஆத்தி ஐயா நம்ம படிக்கும் ஆத்தி தான் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுப்பாங்க கிளவி சொன்னது அவன் எவ்வளவு புரட்சியா இருந்திருக்கா அன்னையும் பிதாவும் முன்னேறி தேவன்ட்டு இருக்காளே கடவுள்னா யாருன்னு கேட்டிருக்கா உனக்கு நேர தெரிஞ்ச தெய்வம் உங்க அப்பாவும் அம்மாவும் அப்பவும் அவருக்கு ஏதோ சமூக நெருக்கடி இருந்திருக்கு யாரோ மிரட்டியிருக்கான் அபைய உடனே ஆலயம் தொழுவது சால இருக்கா அப்பமேந்தே இந்த சர்ட்டை பண்ணிருக்கான் என்ன பண்ண அப்ப யாரையும் மறட்டிருக்கான் சாஜி ஆலயம் தொழுகுது அத படிக்க சொல்லுங்க நம்ம பிள்ளையில வேற ஒண்ணுமே வேண்டாம் அரஞ்சய விரும்புங்க அரம்னா என்னது நேர்மை அறம்னா வேறம்னா எதுனா நேர்மையோ அதெல்லாம் அறம் எதுலாம் நாணயமா அதெல்லாம் அறம் எதெல்லாம் ஒழுக்கமோ அதெல்லாம் அறம் எதுலாம் உண்மையோ அதெல்லாம் இவன் அரைஞ்சதுன்னா சோறு போடுறதுன்னு நினைக்கான் அது நல்ல சோத்தையும் போட மாட்டான் புண்ணியத்தை சேர்க்கணும் கையெல்லாம் துண்டு துண்டு வெட்டணும் நல்ல சோறு நான் என்ன சொல்றேன் ஐயன் நிட்டு ஒண்ணுதான் நீ சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு பிச்சத்தை போடாத நீ பொங்கின உடனே அவங்கள கூட்டி சாப்பாடு போட்டு நீ சாப்பிடு என்னதான் சேன்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் தமிழின் மீது இருக்கிற பற்று மட்டும் இல்லை அவருடைய நகைச்சுவை உணர்வு இயல்பா இருக்கிறது என்ன சங்கடம் பாருங்க அவர் ஒரு தீய பழக்கம் வந்துட்டு என்ன பண்றது அவரை குறையே சொல்ல முடியாம அவரை உடனே குடியாருன்றான் இவன் எல்லாம் முட்டாத்தனமா சொல்லுவான் மேடைக்கு வந்தா குடிச்சிட்டு வர மாட்டாரு எழுதுற பொழுது குடிக்க மாட்டாரு அவர் அதெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சா அப்படியே காலம் அஞ்சு மணி வரை அப்புறம் தூங்கிடுவாரு ஒரு மணிக்கு எந்திரிச்சு குளிச்ச அந்த மஞ்சள் சில்க் சட்டையும் வேட்டையும் கட்டி திருநெல்வேலி விட்டு குங்குமட்டு வந்தாரா நான் திருச்சிட்டே சொல்லுவேன் உங்களை குடிச்சான்னு எம்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டானே அப்படின்னு என்ன பிள்ளை நீ அப்படித்தானே இருக்க அழகுண்ணா என்ன நிறம் என்ன உயரம் திராவிட இயக்கத்திற்குள் இருந்து கொண்டே திராவிட இயக்கத்தின் தாக்கம் இல்லாத கவிஞனாக அந்த மொழிநடை இல்லாத வேறு மொழி பேசணும் சாதாரணமாக சாதாரணமா பேசுவார் தென்காசி திருவள்ளுவர் கூப்பிட்டுருக்காங்க இவர் பேசிட்டு இருக்கிறார் எனக்கு திருமணமாயிற்று முதல்வர் என் மனைவி வந்து அமர்ந்தாள் நான் அவளிடம் கேட்டேன் நான் அழகாக இருக்கிறேனா என்றேன் தலையசைத்தாள் உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா என்றேன் தலையசைத்தாள் உன்னிடம் என் புகைப்படத்தை காட்டினாளா என்று கேட்டேன் தலையசைத்தாள் என்ன சொன்னாலும் தலையசைத்தாள் பிறகுதான் தெரிந்தது அவளிடம் நான் ஏதேனும் ரகசியமாக பேச வேண்டும் என்றால் அது விட்டு காரனுக்கும் கேட்கும் என்று இந்த அம்மாவுக்கு காது கேட்காது முதல் மனைவிக்கு அது இப்படி டெவலப் பண்ணி சொல்லிட்டு கிடையாது சொன்னாரு எல்லா மனிதனுக்கும் இந்த குடுப்பினை கிடைக்குமா நான் என்ன பேசினாலும் அவளுக்கு கேட்காது என்பது எனக்கு கொடுப்பனை அல்லவா இது பகவான் கண்ணன் தந்தது என்றார் வாழ்க்கை சுலபமா இயக்கத்தில் என்ன பண்ணியிருக்காரு எனக்கு ஏதாவது தேர்தலில் சீட்டு தாங்கன்னு கேட்டிருக்காரு கடைசியில் பாண்டிச்சேரியில் தாங்கன்னு உடனே கலைஞர் சொன்னாராம் அங்க நீ எப்படியா நிப்பேன்னாராம் தமிழ் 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 இப்போ நான் வந்து இங்கே ஐயாட்ட சொன்னும் நான் பள்ளி இறுதி வகுப்பு தான் தேர்வு பெற்றேன் பல்கலைக்கழக பூவும் வகுப்புல தோந்துட்டேன் எல்லா பாடத்திலையும் போயிடுது தமிழ் மட்டுந்தான் தெருவு ஆனால் அப்போ செலெக்ஷன் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு பியூசியில் ஆனால் அந்த செலெக்ஷனில் நான் தான் காலேஜில் முதலாவதாக இருந்தேன் ஏன் போச்சுன்னே தெரியாது எங்கள் தந்தையார் மட்டும்தான் எனக்கு சொன்னாங்க ஐயாங்கவா உன்னை கடவுள் வேறு காரியத்துக்காக படிச்சிருக்கான் அதனால தான் நீ படிக்கலை நீ படித்தா ஸ்டேட் பேங்கில் உங்கள் அண்ணன் வேலை வாங்கிடுவான் நீ கடைசியில் ஒரு ஜிஎம்ஆ தான் இறந்து போவே ஆனால் இப்போ நீ வந்திருக்கிற இடம் என்ன தெரியுமா உன்னோடு பிறந்த அத்தனை பேரும் பேரை சொல்லித்தான் அவங்கள அறிமுகப்படுத்த முடியுமே அவங்க பேரை சொல்லி உன்னை அறிமுகப்படுத்த மாட்டான்னு நீங்கள் அப்பா சொன்னேன் தான் தமிழ் படிச்சாங்க பாட்டு என்ன சங்கடம் திரிமா ஷாஜகான் வெண்பா உருகாரு கல்லானே வெள்ளுவலை கண்பா இருக்க கையா எழுதானே பெண்பாவை பெற்றாழை பெற்றால் பெரும்பலையை பெற்றால் சொல்லிருவாங்க உடனே சொல்லிடுவாங்க வெண்பா தடவை உனக்கு நினைவுலனா விட்டுரும் தமிழ் அப்படி சொல்லி கொடுத்தாங்க வெள்ளிக்கூடத்துல வாத்தியார்களே கையாட்ட ஒரு செய்தி சொன்னேன் கண்ணதாசனின் பக்தி நேரின்னு ஒரு பொம்பளை புள்ள பிஹெச்டி வாங்கியிருக்கு புஸ்தகம் அந்த புஸ்தகத்தை எடுத்து திரும்பி பார்த்தேன் அந்த பாட்டு சொன்னோம்ல தாய்க்கோறுபடி நேர்ந்தால் அந்த பொண்ணு எழுது முருகனின் முன்னால் உட்கார்ந்து உருகி உருகி பிரார்த்திக்கிறார் தியானமா நீங்க முருகன் முன்னால இருந்து பிஹெச்டி தான் நான் தெரிஞ்சது அதை வாங்கத்தானே செஞ்சிருக்கா பல்கலைக்கழகத்தில் விற்பதனாலே அவளத்தை வாங்குகிறான் அதை நான் ஒன்றுமே போறேன் அதனாலதான் இந்த முனைவர்கள் யாராவது என்ன சொன்ன ஒத்துக்கிறது எதுவும் முனையாமலே அதுக்கு சில பெரிய தமிழகங்கள் எழுதி கொடுக்க கேள்வா அவருக்கு ஐயாரோடு அவர் எழுதிடுவார் எது கண்ணராசம் ஒரு ரசிகம் நீங்கள் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா எத்தனை பேரை காப்பாற்றிக்கிட்டு தெரியுமா வாலி இருக்காருல வாலி நம்ம ஒழுங்கா டிவிஎஸில் ஐயங்கார் நமக்கு வேலை கொடுத்துருவார் வேலைக்கு போயிருவோம் சினிமா செறிவு நினைச்சிருக்காரு நினச்சிருக்காரு அன்னைக்கு இந்த பாட்டை கேட்டுக்காரு உடனே தான் வேலி என்ன பண்ணுறாரு முயற்சி பண்ணிடுவோம் தான் அப்புறம் தான் எம்ஜிஆர் வர எம்ஜிஆர் ஒரு பெரிய அழைக்க விட்றாரு கே எஸ் ரவிக்குமார் ஒரு டைரக்டருக்கான்ல இந்த கமல் படத்தை பூரா அவன் கூட வந்து பண்ணுவான் அவனும் அப்படிதான் பட்னி அன்னை பட்னி ஊரில் போய் எதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கிளம்பும்போது இந்த பாட்டை மனசு வேணும் அது இந்த பாட்டில் அடிப்படை மனது என்ன ரெண்டு பேரும் எதாவது ஆராய்ச்சி பண்ணுறீங்க கொஞ்சம் சத்தம் ஃபேன் சத்தம் கிடத்தனா நான் சத்தம் போட்டுருவேன் இல்லைன்னா சத்தம் போடுது ஏதோ ஒன்று சத்தம் போடுது இந்த நாட்டில் நமக்கு தெரியுது இல்லையா கூல இல்லை இல்ல என்ன இங்கே தூக்கி வை மைக்கில் படாத மாதிரி திருப்பி போய் எங்களுக்கு அந்த உடனே அந்த பக்கம் திருப்பி வைக்கான அடுத்த உன்னை மத்திய அமைச்சராக்கிடுறா நீ ஒண்ணும் கவலைப்பட மாற்றி எங்கேயாவது வச்சா அவன் தான் வைக்கணும் அய்யா இது கரெக்ட் கரெக்ட் நீ மைக்கில் பட்டா தான் சத்தம் இதெல்லாம் கவனிக்கணும் வேற என்ன உன் முந்தொழில நீ கவனிச்சாதான் என் தொழில நான் கவனிக்க முடியும் என்ன முந்தா நாள் சேலத்தில் நகரத்தார் பெரிய ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எல்லாம் சிறப்பாக பண்ணி மைக் செட்டு அவங்களே மன்னிப்பு கேட்டாங்க ஐயா தப்பு நடந்துட்டு இது முதலே அந்த ஃபேன் ஒன்றும் இல்லை ஃபேன் சத்தம் கேட்க இதே நேரம் நல்ல காட்டு அடிச்சு வைக்க அதுவும் கேட்கும் மைக்கில் அதான் மைக்கு மைக்கு நல்ல மைக்குன்னு அர்த்தம் சில மைக்கில் என்ன அடித்தாலும் கேட்க மாட்டேக்க சேலத்தில் அப்படி தான் வச்சு நானும் பேசி இந்த மயக்கமா கலக்கமா எப்படி பாட்டு மனதிலே வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும் அந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை எவ்வளவு பெரிய அவன் நல்லையா வந்திருக்கு என் தம்பி என் கூட ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துல அவர் அவர் சொல்லார் எப்படி அவங்களால் அப்படி இருக்க முடியாது அப்படி இருக்குன்னு ஏன்னா இவ்வளவு படித்தேன்னா எனக்கு தெளிவு வேணும்ல கற்க கசடர கத்தவை கட்டமை இருக்கு அதற்கு தானே வள்ளுவான் நான் படிச்சதில் தெளிவாக இருக்கணும்ல என் துன்பத்தையும் நான் காட்டிக்கிட மாட்டேன் இன்பத்திலையும் என் பையில பத்தாயிரம் ரூபாய் இருக்குமா நான் என்ன மகிழ்ச்சியோடு இருக்கணும் அதுதான் அஞ்சு ரூபா இருக்குமா அதே மகிழ்ச்சியோடு இருப்பேன் இந்த பயிலுக்கு நம்ப முடியாது என்ன செய்வா இல்லையம்மா வரும் என் அன்னை காந்திமதி என்ற ரூபாயை நான் செலவழிக்க செலிக்க எங்கள் ஊரில் இருக்கா எங்க அம்மா காந்திமதி நெல்ல பேர் அவ உடனே எனக்கு பணம் வந்து யாரோ ஒரு பையன் ஓடி வருவாங்க இந்த நினைச்சியில் ஒரு ஐம்பதாயிரம் வச்சிருங்க நான் ஒரு மாசம் கழிச்சு வாங்கினேன் பணம் இருந்தால் கொடுத்துட்டே இருப்பேன் நான் மாட்டே மாட்டேன் பைக்குள்ள கையை விட்டு தேடி எட்ட நாள் எடுத்துட்டானே அரசாங்கத்தில் நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் அந்த எட்டு கொண்டு பிச்சைக்காரன்ற கொடுத்து மீசம் மீதம் நாலு நாள் கொடுன்னு கேட்கும் பிச்சைக்காரன் சொன்னா நீ தான் பிச்சைக்காரன் நீ வந்து என் கீழே போவ சண்டால கொடுங்க எம்ஜிஆர் உயிரோட இருக்காரு காரணம் என்னது கொடுக்கணும் ஈழ ஒரு பையன் என் கூட இருக்கான் சுப்பிரமணியன் என் கூட வந்தான்னு அவனை தள்ளி போன்ற அவன் எழுதமாக வருவான் கையை கையை பிடிச்சிக்கணும் அன்னச்சி ரூபா கொடுத்துறாங்கம்மா நீ சும்மா இல்லை ரூபா கொடுக்காம தடுக்க ஒருத்தன் கூட வரானே கொடுத்துறான் நமக்கு புண்ணியமே சேரக்கூடாது அழைத்தவர் குரலுக்கு வருவேன் கீதை இதை கண்ணன் நம்பிக்கை அவர் எவ்வளவு சிரமப்பட்டிருக்காரு தெரியுமா பணத்துக்கு ஒரு தீபாவளிக்கு தன் பதிமூணு குழந்தைகள் பன்னெண்டு குழந்தைகளுக்கும் துணி வாங்க முடியல அண்ணன் ஏஎல் சீனிவாசன் பெரிய படத்தை தயாரிப்பாளர்